ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, வியானா, சுபிக்ஷா ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம திவ்யா, அப்புறம் வந்து சாண்ட்ரா மற்றும் உள்ள எஃப்ஜே எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, பிரஜன் எல்லாருமே. ஸோ என்ன கான்வர்சேஷன் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா என்னை கட்டி பிடிச்சிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சுட்டான் நம்ம பிரஜன். அதாவது எந்த ஒரு விஷயமும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, ஒன்று பண்ணிட்டா போதும், ஒன்றுனா ஒம்பது ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறதுல பிரஜன் ஒரு உதாரணம். பார்வதி என்ன பண்ணா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒரு தடவை வந்து டச் பண்ணும் பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உமன் கார்டை எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு எல்லாத்துக்குமே, அது நமக்கும் இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதை டிக்னிஃபைடு வேலை நீ சொன்னால் ஓகே, இல்லைம்மா இந்த மாதிரி கை வச்சது எனக்கு டக்குன்னு பிடிக்கல, நான் ஏதோ ஒரு யோசனை இருந்தால் நான் தட்டி விட்டேன், அதுக்கு முதல்ல நான் சாரி கேட்டுக்கிறேன், பட் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய பேர் வந்து திடீர்னு வந்து உமன் கார்டு எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக அவளை கலாய்ச்சி போட்டு விட்டுருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் ப்ரெசென்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கீழே அப்படியே கீழே விழுந்து ஆட்டிடியூட் காமிச்சு மார்க் பண்ணி இப்படி பண்ணி ஒரு மாதிரி பண்ணி, அப்புறம் அமித் பார்கவ் வந்து நான் பொண்டாட்டி ஏதாவது பண்ணேன்னா மவனை ஒன்று அவள் தான், எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, நான் வந்து பிரச்சனை இனிமேல் தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பேப்பர் ரூடி ஒரு ஆ உன் ஷோ வந்து உன் ஃப்ரெண்டு நடத்துறான் அப்படின்னா நீ வந்து என்னாலும் பண்ணுவியடா முட்டா பயல அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டிடியூடு தான் நம்ம தப்புன்னு சொல்கிறோம். ஓகே, பார்வதி சைட் அடிக்கிறா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கான்டெக்ஸ்ட்டை சொன்னா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் சொன்னது தப்பு தான். அதை எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அது பொண்டாட்டி இருக்கிறப்ப அங்கே வந்து வெறுப்பேற்றுறதுக்கு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தப்பாக தான் இருக்கும். ஓகே, அது தப்பு தான். பட் அதை சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இவங்க பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா சாண்ட்ரா சொல்லணும்னா தெரியும், ஒரு வீடியோ பார்த்தேன் இப்போ நான், அதில் தான் வந்து சாண்ட்ரா சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி பார்வதி வந்து இந்த மாதிரி கேட்டா பிடிச்சி நான் சைட் அடிக்கிறேன்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசுனேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஃபுட்டேஜ் நான் பார்க்கல பார்வதி பேசுனது. ஆனால் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஃபன்னுக்கு தான் பண்ணேன், அவங்களும் ஃபன்னுக்கு தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா என்ன சொல்கிறா, அவள் ஃபன்னுக்கு பண்ணா அது எனக்கு தெரியாது, பட் நான் வந்து ரூடாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து குறும்படம் போட்டால் எவ்வளோ கேவலமாக இருக்கும் பாருங்க. வாரத்துக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு மாமா மாமான்னு சொல்லிட்டு உட்காந்தாராம் அப்படின்ற மாதிரி ஆ வந்து யார் அவனை தொட்டா யார் மொதல் வந்து சைட் அடிச்சா அப்படின்றதுக்கு இது குறும்படம் போடுவாங்க இல்லடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த சீசனை ஒட்டு மொத்தமாக கொமச்சிட்டாங்க. அதாவது ஒயில்டு கார்டு உள்ளே வர்றது எதுக்கு? To attack all contestants. Parvathi ப்ரொமோல வரா அப்படின்றதுக்காக பார்வதியே இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜெயிலுக்கு போய் கூட இவங்க திருந்தல, எல்லாம் குரூப்பிசம் பண்ணுறாங்க, பார்வதி குரூப் அப்படின்றாங்க. டேய் பார்வதி குரூப்பே இல்லடா, முத பார்வதியும் திவாகர் மட்டும் தான் பேசுகிறேன். அப்பப்போ வியானாட்ட போய் உட்காடுறாங்க, என்ன டீட்டெயில் க கற்றுக்குறாங்க. கமருதீன் இதான கேம், இப்படி தானே ஆடணும். உங்களை மாதிரி உட்காந்து ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொருத்தனையும் நாமினேட் பண்ணியிருக்கல, ஒரு வாரம் ஆடினதுக்கே குரூப்பிசம் அப்படின்றாங்களே, இது தெரிஞ்சு பண்ணா தெரியாம பண்ணா எனக்கு தெரியல. குரூப்பிசம் மாதிரி ஆடலாம். அப்போ வார வாரம் குரூப்பிசம் பண்ணுற கனியை நீ அடிக்காம இருக்கா திவ்யா? இந்த பீடி வாய் வந்து பீடி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு போல தெரியுது. உள்ள வந்து எந்த ஒரு பாயிண்ட்டும் வந்து பேச தரல. பாரதி பாரதி பார்வதின்னு சொல்லி அது பத்து மடங்கு பாரதி ஆயிடுச்சு. பார்வதி நல்லவள் ஆயிட்டா.
இங்கே அதுதான் வந்து காமெடியே. இங்கே வந்து சாண்ட்ராவும் எஃப்ஜேவும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறா, கேமராக்கு இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா, கேமராக்கா எல்லாம் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன சொல்லுங்க நான் சொல்லிட்டு அப்படியே சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அண்ட் வியானா அண்ட் சுபிக்ஷா இவங்க மூணு பேர் பேசும்போது நான் எவ்வளோ போல்டாக அவங்கள பார்த்தேங்க்கா, அப்படி உங்களை சொல்லிட்டாங்கக்கா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்புக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி வியானா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பில்டப். ஏன்னா போல்டு பாரு, வெளியே பார்க்கும்போது பயங்கர போல்டாக இருந்தாங்க. ஸோ வெளியே பார்க்கும்போது பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது, அடித்து தா தூக்கிடுவாங்க யாருனாலும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போல்டான ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க வியானா. ஆனால் இங்கே வந்துட்டு உங்களை வந்து அதை வச்சே டார்கெட் பண்ணுறாங்க உங்களை, நீங்கள் தப்பு நட தப்பு பண்ணீங்க, தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி பார்வதி அப்படி யாருக்கிட்ட இந்த வீட்டில் பண்ணாங்கன்னா கமருதீன் கிட்ட தான். சரியா போகிறப்போ உன் டச் அன்வான்டாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி அது சொன்னது திவாகர்ட்ட சொன்னது அது பெரிய பிரச்சனையாச்சு. அது பண்ணது தப்பு தான். அடுத்து இன்னும் ஒரு இடத்துல கூட எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்தாங்க, துஷார் நினைக்கிறேன். உள்ளே வரும்போது உமன் கார்டு, உமன் கார்டு சொல்லல, ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. அது சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தப்புங்கிறத நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், என்ன ஆவுனா வந்து கார்டு எடுத்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பிரச்சனை அப்படி பண்ணுறது நியாயம்தான், அது தப்பு இல்லை. ஆனால் வார்த்தைகள், அந்த பிஹேவியர், அந்த ஆட்டிடியூட், அப்போ உனக்கும் பார்வதிக்கு என்ன வித்தியாசம்? நீ வெட்டி முண்டனா அவள் வீணா போன தண்டம், நீ உருப்படாத கழிசனா அவள் வந்து ஒரு எச்ச, இப்படி தான் வந்து இருக்கு. ஸோ இங்கே அடிக்க வரவங்க டிக்னிஃபைடாக அங்கே அடிக்கணும். நீயே ஒரு பர பர பெரிய எச்ச, உனக்கு மேலே அவ அப்படின்ற மாதிரி அப்படி வந்துட்டானுங்க காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து அமித் வந்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அவர் அந்த டாஸ்க் விஷயத்தில் ரொம்ப அப்செட்டு, அதனால் போய் டே மீதியாக இருந்தாரா அவன் என்னன்னோடனே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணோடனே, ஓ டாஸ்க் தானா நீங்கள் வேறு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு நீங்கள் தானே சேஞ்ச் பண்ணணும், நீங்கள் மாற்றுங்க, மாற்றம் வந்து உடனே நிகழுமா, மாற்றுங்க இறங்கி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி சரின்னு சொல்லிட்டு அமித் வந்து தலையாடிட்டு போறாரு. ஸோ பார்ப்போம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் யார் இண்டிவிஜுவலாக விளாட்றான்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கானா வினோத் மட்டும்தான். பிரவீன் இருந்தார், பிரவீனையும் தூக்கிட்டாங்களா தெரியுமா? என்ன சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, எவிக்ஷன் நியூஸ் குழப்புறாங்க. ரம்யாவும் துஷார்னாங்க, ரம்யா எஃப்ஜேன்னாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துஷாரும் அவன் பேர் என்ன பிரவீனுன்றாங்க. நம்ம நம்ப வேண்டாம் சரியா, அதை வந்து அப்படியே விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இனிமேல் போட்டாலும் அது வந்து வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.